Sivan media three point zero அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மாணிக்கவாசகர் பெருமான் பிறந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். அவர் மறைந்த இடமான நம்ம திரு ஆ சிதம்பரம் என்ன சிதம்பரம் தில்லை கூத்தன் அவருடைய சன்னதியில் மூலஸ்தானத்தில் அவர் மறைந்திருந்தாலும் அந்த இடத்துக்கு நம்ம ஆல்ரெடி நம்ம போயிருந்தோம். அதற்கு அடுத்தபடியாக நம்ம ஆதி சிதம்பரம் என்று அழைக்கப்படக்கூடிய உத்திரோச உத்திரகோசமங்கை அவர் திருத்தலத்தில் பாடிய அந்த இடத்துக்கு நம்ம போயிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் நம்ம இப்போ வந்து அவருடைய சொந்த ஊரான இங்கே உள்ள சி இறைவன் சிவன் அப்பன் ஈசனின் ஆலயத்துக்கு நம்ம போயிருக்கிறோம். இப்போ அவர் அவதரித்த இந்த திருத்தலத்துக்கு வந்திருக்கிறோம். திருவாதாவூர் எம்பிரான் மாணிக்கவாசகர் அவதரித்த திருத்தலம். இந்த ஊருக்கு நம்ம இப்போ வந்திருக்கிறோம் நண்பர்களே. நன்றி. இப்போ நம்ம அவர் இப்போ நம்ம அவர்களை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம் நண்பர்களே.
தெரியும். மாணிக்கவாசகர் பெருமானோட அந்த மூலஸ்தானம் இதுதான். அவர் வீற்றிருக்கிறது. உள்ளே அவர் எழுதிய அந்த திருவாசகத்தின் முக்கியமான பாடல்கள் இங்கு வரையப்பட்டிருக்கின்றன. இந்த சுவற்றிலும் திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம் சிவ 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 என்று கூறிக்கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.